வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல இன்னைக்கு என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினெட்டாயிரத்து எழுபத்தைந்து ரூபா வரைக்கும் நமக்கு சம்பளம் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க இந்த நிறுவனத்தில். சென்னையில் பார்த்தீங்கன்னா இரண்டு இடங்களில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கான முழு தகவலுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனம் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுடைய பாகங்கள், அதாவது சரக்கு வாகனங்களுடைய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய முன்னணி நிறுவனமான Z F Groupsல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இரநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வயது உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வயதாக பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக இருபத்தி நான்கு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்களாம் அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிஇ படித்தவர்களாக இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி எழுபத்தைந்து ரூபா நமக்கான சம்பளமாகவும் ஆயிரம் ரூபாய் அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி எழுபத்தைந்து ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே டிப்ளமோ, ஐடிஐ, டிகிரி முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொன்பது ரூபா சம்பளமாகவும் ஆயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக உங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொன்பது ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபா சம்பளமாகவும் அட்டண்டன்ஸ் போனஸ் ஆயிரம் ரூபா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் இலவசமாக உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. யூனிஃபார்மும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு தான். எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வாரத்தில் ஆறு நாட்கள் மட்டுமே வேலை நாட்களாக இருக்கும். நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் இரண்டு இடங்களில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகேந்திர வேல் சிட்டி, செகண்ட் பார்த்தீங்கன்னா அம்பத்தூர். இந்த இரண்டு பகுதிகளுக்கும் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம எப்படி முயற்சிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நம்ம எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இவருடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு பற்றி என்ன சந்தேகம் இருந்தாலும் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இது ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்கும் எந்த இடத்துலையும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும்.
மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. Thank you friends.